Hi families, welcome back to our channel. நான் தான் உங்கள் வீரா. என்னடா மகா இல்லையேன்னு பார்க்கிங்களா? மகா வந்து உள்ளே வந்து சமைச்சிட்டு இருக்காங்க மேடம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் சிங்கிளாக இருக்கும்போதே நீங்கள் டிசைட் பண்ணியிருப்பீங்க என்ன வீடியோன்னு. PRANK தான். ரொம்ப நாள் கழிச்சு PRANK பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு வெறித்தனமான PRANK தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். போயிட்டு என்ன ப்ராங்க்குன்னு உங்கள்கிட்ட சொல்லிடலாம், உங்ககிட்ட தானே சொல்லக்கூடாது. என்னென்னா சாப்பாட்டில் வந்து முடி இருக்குதுன்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சாப்பாட்லேயோ குடிக்கிற டீல எதுலேயுமே எனக்கு முடி இருந்தால் பிடிக்காது. எனக்குன்னு இல்லை, யாருக்குமே இருந்தாலும் பிடிக்காது. ஆனால் எனக்கு துப்புரா பிடிக்காது. வேணுக்குன்னே என் சாப்பாடெலாம் எட்டு வந்து வைக்க சொல்லிவிட்டு என்னோடய ஒரு ஹேரை வந்து வச்சு சாப்பாட்டில் வச்சு இந்த மாதிரி முடி உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வகையான PRANK தான் பார்க்க போகிறோம். சொல்லிவிட்டு இன்றைக்கி தரமான சம்பவம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம், ஓகேவா? மகா உள்ளே சமைச்சிட்டு தான் இருக்கா. நான் வெளியில் வந்து காம்பவுண்டில் வந்து உட்காந்துருக்கேன், வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ போய் என்னோடய செல்லு தான், அவ செல்லு அவகிட்ட இருக்குது. நான் ஒளிச்சு வச்சு எப்படியா எடுத்துருவேன். அதெல்லாம் ப்ராங்க்லாம் தரமாக பண்ணிடலாம். இப்போ வாங்க நம்ம போய் வீடியோ வந்து கேப்சர் பண்ணலாம். மகாவை வந்து டென்ஷன் ஆகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகா,
ஆ
ஏயா செல்லக்குட்டி,
என்னம்மா?
வயிறு பசிக்கு
இந்த ரெடி ஆயிடுச்சு.
என்ன ரெடி ஆயிடுச்சு?
சப்பாத்தி.
சப்பாத்தியா? சரி எடுத்துட்டு வா சாப்பிடுவோம்.
தம்பி கூட்டிட்டு வா.
சரி அப்போ எனக்கு எடுத்துட்டு வா சாப்பிட.
ராகா போ, அம்மாரன் போ, அப்பாட்ட போ.
சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசம் மோர் மோர்னு சாப்பிட போகிறேன்.
போயா, அப்புறம் கூப்பிடலாம்ல. இன்னைக்கு சாயங்காலம் என்னடா பண்ணா?
ராகவமா என்னது?
இன்னைக்கு சாயங்காலம் தூங்கி எந்திரிக்கும் போது தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ
எழுப்பிக்கிட்டே இருந்தேன். என் கையை பிடிச்சி இப்படி தூக்குறான். என்னை தூக்கி இந்த வாளி டப்பா எடுத்து என் கையில வந்து கொடுக்கு. ஜூஸ் பறி எடுத்து கொடுக்கணுமா?
ஏக்கு ஜூஸ் எடுத்து கொடுக்கணுமா?
அதில் ஒன்று இருக்கு, அதை எடுத்து கொடு. என்ன எடுத்து கொடுத்தோன்னே திருப்பி அந்த வாளி எடுத்துட்டு வந்து அங்கேயே வச்சிருச்சு போய்.
சரி சாப்பிடியா.
அந்த ஜூஸ் பறிக்காக டப்பா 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 தூக்கிட்டு தூக்கிட்டு வருது ஜூஸ் பறிக்காக.
இந்த ராகம் வந்தா அங்கே வச்சிரு. ஏய் நல்ல பிள்ளை வாங்கிருச்சு லட்டுக்குட்டி.
நிறைய தெரியும். அம்மா
ஏம்மா சாப்பாடு வேணும், இங்கே வா ஒரு நிமிஷம்.
கீழே உட்காரலாம்ல.
நான் கீழே வந்து சாப்பிட விட மாட்டேன், அவனுக்கு தெரியும்ல.
என் தம்பி கூட்டிட்டு சாப்பிட்டுக்கிறேன். சாப்பிட்டு
பிசு பிசுன்னு இருக்கு. ராகவ ஆயா
சாப்பிடும் போதும் அதே பேச்சுதானா?
எல்லாத்துக்கும் அதே பேச்சுதான்.
இவன் கீழே தான் உட்காந்தா வைக்க முடியும். இப்படி எதுக்கு இப்படி உயரத்துல ஏறி உட்காந்துருக்க?
உனக்கு என்ன சாப்பாடு வச்சு நீ போனா சாப்பிட்டுக்கிறேன். ஓரமா வை. இப்படி சுட்டா சுடட்டும் போ.
சுடுது.
சப்பாத்தி தானே சொன்ன, சப்பாத்தி சுட சாப்பிட.
இந்தாயா ராகவி, உனக்கு ஒரு சப்பாத்தி. சுடுதே. அப்பாட்ட ஆரோ வாங்கிக்கோ.
ம்
இரு இரு, அம்மா பிச்சு தரேன். இரு.
அதான் சுடுதுமா.
சப்பாத்தியை பார்க்கும்போது ஜூஸ் பண்ணி எடுத்து கீழே போட்டுருச்சு. சுடுது சுடுது. என்ன
ஏ மணக்கு
அதான் நான் பார்த்தேன். சுடுது சுடுது. ஏம்மா என் புருஷன் கேட்காமா? ஐயோ கடவுளே, குட்டியிட்ட கொடு.
எடுத்து கொடு. ஏம்மா இதாம்மா குட்டி.
குட்டியே குடுமா. வச்சுக்கோ, சுடுது. இந்தா இந்தா, சாப்பிடலன்னு வச்சுக்கோ. இந்தா இந்தா, தட்டில் வச்சு தருவாயா? இந்த தட்டில் வச்சு. ராகவ் குட்டி
என்ன செய்ய போற?
அவனை என்ன பண்றது?
அவன் ஹாட் பாக்ஸோட கேட்காமா?
என்ன வேணும்?
ஹாட் பாக்ஸ் எடுத்து
சரிந்தா. ஷோ கடவுளே, உப்பு இருக்கா கரெக்டா?
சப்பாத்தி உப்பு இருக்கு. அம்மான தண்ணி வந்துட்டு வா. ரைட்.
தண்ணி குடிச்சியாத?
ஆமாம் குடிச்சிட்டேன்.
வேணுமா?
இப்போ ஆம்லேட் வேணும்.
இங்க எல்லா சப்பாத்தியும் நீ பாலாக்க நீ அடிதான் வாங்க போற. ராகவ் குடிக்க மட்டும் வச்சுக்கோ.
ஆம்லேட் போடுப்ல.
போடுறேன்.
ஏ மகா
இரம்மா
இங்க வான்னு சொல்றேன்ல. நான் வேற தின்னு தொலைச்சிட்டேனே இதை.
என்னதுக்கு?
ஆம்லேட் டீ போடு. இங்க பாரு, என்ன பிள்ளை இது? சப்பாத்தி இரு வரேன் இரு. இந்த சப்பாத்திக்குள்ள ஒட்டி கிடக்கு. என்னது அது? அப்படியே கீழே ஓட்டுறாத, ஒண்ணும் இல்லன்ட்டு. அது என்னது?
தெரியாம வந்துருக்கும்.
சிரிச்சுக்கிட்டு இருக்காத, தெரியாம வந்திருக்குமா? எப்படி சப்பாத்திக்குள்ள எனக்கு முடி இருந்தா பிடிக்கும்? எனக்கெல்லாம் சோறு வேணாம், ஒண்ணும் வேண்டாம்.
முடி குட்டியா இருக்கு, என் முடி பெரிய முடி.
அப்ப அந்த குட்டியை நீ தான் சப்பாத்தி தச்சு, நான் தச்சனா? நீ தான் ரெடி பண்ணி வச்சிருந்த.
சரி, தெரியாம காத்துக்கு விழுந்திருக்கும்.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். முடிய சப்பாத்திக்குள்ள ஓட்டணும், மனுஷன் திம்பானா? அதனா தக்காளி கூட்டாடி வச்சிருக்கிறது தக்காளி கூட்டு மாதிரியா இருக்கு.
சரி, வேற சப்பாத்தி வச்சுக்கோ. ஏன் எப்படி இருக்கு? தக்காளி கூட்டு மாதிரி தான் இருக்கு.
கேசரி பொடியை போட்டு தக்காளியை போட்டு வதக்கி வச்ச மாதிரி இருக்கு.
அது கேசரி பொடி நான் போடல, அரைஞ்சிருவேன். அது ஒரிஜினல் கலரு.
எனக்கு பிடிக்கல, வேண்டாம், எட்டு போ. சோத்துல முடிய வச்சுக்கிட்டு, முடிய சப்பாத்தியில முடிய வச்சு தேய்ச்சிட்டு இப்ப ஏன் முடியல? நானா தேய்ச்ச சப்பாத்திய? நீ தானே தேய்ச்ச. ஒரு சப்பாத்தி கூட ஒரு நாள் ஒழுங்கா போட முடியாது முடி இல்லாம.
ஏமா அது தெரியாம விழுந்திருக்கும். நான் வேணும்னே முடிய உள்ள போட்டு தேய்ச்சி வச்சு உனக்கு கொடுக்குறேன்.
பார்க்கணும், தேய்க்கும் போது பார்க்கல, எடுத்து போடும் போது பார்க்கலையா?
மகா உள்ள வா.
எடுத்து போடும் போது பார்க்கலையா? எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே பிடிக்கல. இந்த ஆம்லேட்ல முடியலையா எனக்கா?
அம்மா ஏமா தெரியாம விழுந்து ஏட்டாமா?
ஆம்லேட்ல என்னென்ன கிடக்குன்னு எனக்கு தெரியல தெரியுமா?
சரிம்மா.
ராகவமா உள்ள வாங்கயா.
என்னதுயா
மகா,
போடுறாங்களா?
இந்த சப்பாத்தில முடி இருக்கு, நீ வேற எந்த சப்பாத்தில முடி கிடக்கு? எனக்கு எல்லா சப்பாத்தியும் பிச்சு போட்டு பாரு முடி கிடக்காண்டு.
ஏமா அதை நீ அதை வைய, இதை சாப்பிடுந்தா வாடா படுக்கணும்.
எனக்கு வேண்டாம். தக்காளி கூட்டு மயிறு மாதிரி வச்சிருக்க. தக்காளி கூட்டு, தக்காளி கூட்டு மாதிரி அடி இருக்கு அதெல்லாம்
தக்காளி வெங்காயம் போட்டு தக்காளி ஊற்றுதான்.
எனக்கு பிடிக்கல. சாப்பிட்டு பாரு, மண்ணு மாதிரி இருக்கு.
பிடிக்கலன்னு நீ ஒன்றும் சாப்பிட வேண்டாம், சரியா? குடு.
ஒரு சப்பாத்தி போட தெரிய மாட்டேங்கி, ஒரு தக்காளி வதக்க தெரிய மாட்டேங்கி. முட்டையில முட்டை மூக்கு கிஞ்சி போட்டிருக்கியா முட்டைக்குள்ள?
நல்லா தான் இருக்கு, உப்பெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
நீ சமைச்சா உனக்கு நல்லா தான் இருக்கும்.
ஏமா தெரியாம விழுந்துருக்குமா?
எனக்கு வேண்டாம், எனக்கு சாப்பாடே வேண்டாம், நான் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்குருவேன். எட்டு போ.
உனக்கு ஆசையா சப்பாத்தி வச்சு தக்காளி கூட்டு வச்சு.
அதுக்குள்ள முடிய வச்சு அதை ஆசையா தேய்ச்சி ஆசையா போட்டு அதை திரும்ப என்ன ஆசையா எடுத்து கொடுத்து அதை ஆசையா நான் முடிய பார்த்து நான் ஆசையா வியந்து அதை உங்ககிட்ட நான் சொல்லி
இவனை வேணுக்குனே போடலம்மா. யாருக்காவது வேணுக்குனே முடிய போட்டு தேய்ப்பாங்களா?
வேணுங்கனே தான் போட்டேன். நீ தப்ப.
நான் தேய்ப்பேன்.
ஆமா கைகோல
சொல்லி சத்தம் கதையில ஓடுறியான்.
நீ முடி இருந்தத நீ, ஆனா நீ வேணுக்குனே சப்பாத்தி எடுத்து எனக்கு நீ வச்சிருக்க.
சரி இவரு, உனக்கு நான் வேற சப்பாத்தி வச்சு தரேன். மாவு போட்டு திருப்பி சுட்டு தரவா?
எனக்கு வேண்டாம், எனக்கு தயவு செஞ்சு வேண்டாம், நீ போயிரு. எனக்கு வேண்டாம்னா வேண்டாம். அது இவ்வளோ பெரிய முடியாடி இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கு. இந்த
விடு, நீ டென்ஷன் ஆகாத.
இங்க கொஞ்சம் வாயேன்.
உனக்கு என்னதான் பிரச்சனை?
கதவை போட்டு
சும்மா பாரு.
பொட்டு சவுண்டு காதை கழிக்குது.
வெளியே போக கூடாது.
ஸ்கிரீன் எடுத்தோடு.
ஏற்கனவே வெக்கையா இருக்கு, நீ பண்ற வேலை.
எது நான் பண்ற வேலை? நீ தான் நீ தேவையில்ல வேலை நிறைய பார்த்துட்டு கிடக்க. உன்னை ஏன் தான் கல்யாணம் முடிச்சோன்னு இருக்கேன் எனக்கு.
ஏமா அது பிடிக்கலாட்டி நீ இதுக்காக நீ தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்காத, நான் சொல்லிட்டேன்.
உன்னை ஏன் தான் கல்யாணம் முடிச்சோன்னு இருக்கேன். தலையெல்லாம் அப்படியே இந்த அப்படியே கிங்கனா ஆகி உட்கார வச்சுட்டேன் நீ. ஐயோ கடவுளே,
சாப்பிட்டு
எனக்கு வேண்டாம், எடுத்துட்டு போ.
5 minutes later.
ஓ கடவுளே, இந்த சப்பாத்தியை நான் தின்னுட்டு நான் உட்காந்துருக்கேன். என்ன இதெல்லாம் எதுக்கு தான் உன்னை கல்யாணம் முடிச்சோன்னு இருக்கு மகா. நான் ஓயாமல் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அதுதான் உண்மை. இங்கே பாரு,
என்னையா இவன் தெரியாம
இந்த முடி உழுந்த சப்பாத்தியும் அந்த தக்காளி தக்காளி கிட்டியாப்புல இல்லை மூக்கு கீக்கு சிந்தி போட்டியா? ஆம்லேட் ஆம்லேட் எடுக்கலையா? ஆ
தெரியாம விழுந்திருக்குமா? தயவு செய்து என்னை விட்டுருமா, ஆள விடுமா. நீ
நீ பாரு, எனக்கு வேண்டாம், நீ எடுத்துட்டு போ, நான் கடையில் சாப்பிட்டுக்கிறேன். போ.
நம்ம வேணும்னே நான் பண்ணுவேனா? முடிய போட்டு யார் பண்ணுவாங்களா? சொன்னதே சொல்ல வைக்காத.
முடி போட்டு
முடிய போட்டு யாராவது சப்பாத்தி தேய்ப்பாங்களா?
நீ நான் சாப்பிடும்போது எனக்கு முடி இருந்தா பிடிக்கும், உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னையா உங்களுக்கு எடுத்து கொடுக்கணுமா? உனக்கு வேற விடுவேன் பாரு. நல்லா கடி. இந்தா
ராக உட்காந்து லாடியா தங்க உட்காரியா, அங்கே உட்காந்துக்கோயா.
இந்தா இருக்குடா.
சரியா?
இந்தா இந்தா.
வேற பாடா படுத்துற சாப்பிடும் போது அதை செஞ்சு இதை செஞ்சுட்டு முடிய போட்டுன்னா நான் சாப்பிட்டு முடிச்சு செஞ்சிருப்பேன் தெரியுமா? முடி இல்லைனா
மகா, பேச்சியக்கா இட்லி கொண்டு வரேன் இருக்கு.
என்னம்மா?
தம்பிக்கு ஒரு இட்லி
சரி சரி
இப்பதான் ஊத்தி வச்சிருக்கு.
சரி,
அவனு வரான் பாரு.
போ, உள்ள விடு, உள்ள விடு.
ஏ கை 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 மேட்டை வச்சுட்டு போமா கதவுல, நச்சிருமா கைய.
சரி,
ராகு பலூன் கிடக்கியா? அந்த பலூனு
எங்க ராகு குட்டிக்கு விடக்கூடாதுலோ. என்னையா
இப்போ என்ன செய்ய போற? எனக்கு சப்பாத்தி வேணா, தக்காளி இந்த எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
வேணாம், எந்திரிமா, நீ இடத்த காலி பண்ணு, இருந்துட்டு போ.
வேண்டாம்.
இன்னும் வேணுக்குனே பண்ண மாதிரி கத்திக்கிட்டு கிடக்க.
முடி கிடந்தா பிடிக்காது சொல்லிட்டு இருக்க, நீயும் குரலை வச்சு பேசிட்டு கிடக்க. எனக்கு பிடிக்காத விஷயத்தை பண்ணிட்டு
நான் வேணுக்குனே நான் பண்ணலை சரியா, தெரியாம தான் விழுந்திருக்கோம்.
வேற மாவு பாயிட்டு இருக்கா?
மாவு நான் போட்டு தரட்டுமா?
ம் போடு போ. மாவு பார்த்தா போ. மகா
என்ன
இங்க வா,
மாவு பண்ண அதை பண்ண இதை பண்ண கிடக்க பண்ணே சொன்னீங்க, அப்புறம் என்ன?
இங்க வா
ஏன்டா கல்யாணம் முடிச்சோம் இருக்கத்தானே செய்யும், ஏன் இருக்காது? ஆள் மண்டையும் பாரு, பேச்சு இப்போ மட்டும் எதுக்கு திங்கிற வையி.
மகா,
ஏன் எதுக்கு அப்படி சொன்ன? எதுக்கு கல்யாணம் முடிச்ச மாதிரி சொன்ன? உனக்கு அவ்வளோ இதாக போயிட்டேன் என்ன?
இங்க வா சொல்றேன், நான் முடிச்சுக்கிறேன்.
என்ன முடிக்க போற கல்யாணமா?
சொன்னா தான் கல்யாணம் முடிக்க.
சொல்லு என்ன?
இது
இந்த ஆம்லேட் சூடாக போட்டுருந்தா ஆறி போச்சு.
முடியா முடினே.
ரக
Just is prank.
போ.
இதுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்க. அவனை ஹாட் பாக்ஸ் தூக்கி அவன் விளையாடுவான். எடுத்து அவனை கீழே வை. சரியா? It's prank மகா, prank.
நீ என் பிராங்க்னா அப்படி சொல்லுவியா?
ஏன் பிராங்க்ல பொய் சொல்ற? பொய் சொல்றது என்ன தப்பு பிராங்க்ல? சும்மா சும்மா சொல்லக்கூடாது. தக்காளி கூட்டு சப்பாத்தி அவன் வேற லெவல்
முடிய நீயா உள்ள போட்டுக்கிட்டு என்னைய என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? மூஞ்சி முகரையும் பாரு, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
பாஞ்சு போச்சு.
கண்ண மூடு, கேமரா எடுத்துட்டு வரேன். சூப்பராக இருந்துச்சு சப்பாத்தி கூட்டம். சாரி, சப்பாத்தி கூட்டம், சப்பாத்தியும் தக்காளி கூட்டும். பிராங்க் வந்து சக்ஸஸாக முடிஞ்சிருச்சு. வேற உண்மையிலே எதிர்பார்த்ததோட வேற லெவலில் இருந்துச்சு. இங்கே பாருங்க, ராகவ பாருங்க. எதிர்பார்த்தோட வேற லெவலில் முடிச்சாச்சு. முடியெல்லாம் போட்டு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி மகா வந்து இன்னைக்கு கொலைப்படி பண்ணியாச்சு.
ஏன்டா கல்யாணம் முடிச்ச மாதிரி மாதிரி இருக்கும்ல.
சரி, அவங்க கிட்ட பேசு.
ஓகே ஃபேமிலிஸ், எப்படியோ ப்ராங்க் பண்ணிடுச்சு எருமை மாடு. சப்பாத்திங்க அப்புறம் காஞ்சு போச்சு பாருங்க, காஞ்சு
நான் சாப்பிட்டுக்கிறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இதை சாப்பிடும்.
ஓகே ஃபேமிலிஸ், prank எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ராகவ் பாய் சொல்லிடு. பாய் பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.